ஹாய் வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல முருங்கைக்கீரை ஒரு கப்பு நிறைய எடுத்துக்கோங்க. நல்லா உருவி சுத்தமாக குச்சி இல்லாமல் நல்லா உருவி எடுத்துட்டுங்க. நல்லா ஓரளவுக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வணக்க வணக்க கொஞ்சம் சுருங்கும், அதனால் வந்து ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஓகே, சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஓகே. ஒரு 100 கிராம் அளவு எடுத்து உரித்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கீரையை நல்லா வதக்கிக்கோங்க, எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. அதோட கொஞ்சம் சிறிதளவு கொஞ்சம் புளி கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க லைட்டாக. ஒரே ஒரு தக்காளி, அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வரமிளகா எத்தனை மிளகா வேணுமோ ஒரு 4 மிளகா அப்படி காரம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு ஒரு 5-6 பல், வரமிளகா ஒரு 4 தேவையான மிளகா 4 மிளகா போட்டுக்கோங்க. நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. கீரை நல்லா வதங்கணும். பூண்டு ஒரு தேவையான அளவு பூண்டு, ஒரு 5-6 பூண்டு 7-8 பூண்டு கூட சேர்த்திக்கோங்க. சிறு துண்டு இஞ்சி சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துனிங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது, சேர்த்திக்கோங்க. நல்லா சேர்த்திட்டு இப்போ வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு 50 கிராம் கூட தேவையில்லை, 20 கிராம் இருந்தால் கூட போதும், அதுவே ஜாஸ்தி. 10 கிராம் இருந்தால் போதும். உளுந்தம்பருப்பு ஒரு 10 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 10 கிராம் போட்டுக்கோங்க. தேங்காய் கொஞ்சமாக வேணால் போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுறலாம். நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் விட்டுறலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் போட்டு வதக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா தேங்காய் கூட நல்லா போட்டு வதக்கிடுங்க. மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், முருங்கைக்கீரை சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.